நேயர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் என்ற தொடரில் சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் தொடரில் நடித்த நடிகர் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கார்த்திக் ராஜ் மற்றும் ஆர்த்திகா நடித்து வரும் கார்த்திகை தீபம் என்ற சீரியல் ஐநூறு எபிசோடுகளுக்கு மேலாக ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வருகிறது என்பதும், கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கிய இந்த சீரியல் நல்ல ரேட்டிங்கில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த சீரியலில் ரம்யா என்பவர் வில்லியாக நடித்து வரும் நிலையில் அவருக்கு ஜோடியாக விமல் என்பவர் நடிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இவர் எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரை கணவர் கரிகாலன் என்ற கேரக்டரில் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கார்த்திகை தீபம் கார்த்திகை தீபம் சீரியலில் ரம்யாவின் வில்லத்தனம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வரும் நிலையில் அவருக்கு பதிலடி கொடுக்கும் கேரக்டராக அவருக்கு ஜோடியாக விமல் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. கார்த்திகை தீபம் சீரியலில் விமல் நடிக்க இருப்பது குறித்து அறிவிப்பை விரைவில் ஜீ தமிழ் சேனல் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி சன் டிவியில் ஒளிபரப்பாக உள்ள சொக்கத்தங்கம் என்ற சீரியலிலும் விமல் நடிக்க ஒப்பந்தமாகி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கார்த்திகை தீபம் சீரியலில் தீபாவின் அப்பா கதையை முடித்த துர்கா மனைவியை காப்பாற்ற போராடும் கார்த்திக். ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் தீபாவை கண்டுபிடிப்பதற்கு கார்த்திக் பல வழிகளில் முயற்சி எடுத்து வருகிறார். ஆனால் தீபா சுயநினைவு மறந்ததால் சக்தி ட்ரீட்மெண்ட் செய்து வருகிறார். ஆனால் குடும்பத்தை பற்றியும் கார்த்திக் பற்றியும் தெரிந்து கொண்ட சக்தி எப்படியாவது தீபாவை பற்றி உண்மையை சொல்ல வேண்டும் என்று வரும்போதெல்லாம் துர்கா மிரட்டுவதால் சக்தியால் உண்மை சொல்ல முடியாமல் போய்விடுகிறது. தற்போது தீபாவின் அப்பா மகளை கண்டுபிடிக்கும் வரை நான் நாதஸ்வரம் வாசித்து கொண்டேதான் இருப்பேன் என்று கோவிலில் வாசித்து கொண்டிருக்கிறார். அங்கே வந்த சக்தி தீபாவுக்கும் இருவருக்கும் சம்பந்தம் இருக்கும் என்று யோசித்து அவரிடம் பற்றி தீபாவை பற்றி கேட்கிறார். அப்பொழுது அவர் என்னுடைய மகள்தான் என்று சொல்லிய நிலையில் உங்க பொண்ணு தீபா என்னுடன் தான் இருக்கிறார். இதை கார்த்திக் சாரிடம் சொல்ல வரும் பொழுது துர்கா என்னை தடுத்து மிரட்டுவதால் என்னால் எந்த உண்மையும் சொல்ல முடியவில்லை என்று சொல்லி தீபாவின் அப்பாவை கூட்டிட்டு கிளம்புகிறார். ஆனால் அப்பொழுது அந்த இடத்துக்கு வந்த துர்கா தீபா எங்கே இருக்கிறார் என்று கேட்டு மிரட்டுவதால் சக்தி அந்த இடத்தை விட்டு போய்விடுகிறார். ஆனால் துர்காவுக்கு சக்தி போன சக்தி போனா என்ன, தீபாவின் அப்பாவை நம் கஸ்டடிக்கு கொண்டுட்டு போய் நம்மளை தேடி வர வைக்கலாம் என்று தீபாவின் அப்பாவை தூக்கிட்டு போகிறார்கள். அதன் பிறகு சக்திக்கு வீடியோ காலில் பேசி, நீ தீபாவை எங்கே கூட்டிட்டு வரவில்லை என்றால் அவருடைய அப்பாவை நான் கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறார். இதற்கிடையில் வேறு வழி தெரியாத சக்தி தீபாவை கூட்டிட்டு துர்கா சொன்ன இடத்துக்கு போகிறார். அங்கே போனதும் துர்கா மொத்த கோபத்தையும் காட்டும் விதமாக தீபாவை கத்தியால் குத்தப் போகிறார். இதை பார்த்த தீபாவின் அப்பா தன் மகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த கத்தி குத்தை வாங்கி விடுகிறார். ஆனால் இவ்வளவு நடந்த பிறகும் கார்த்திக் அந்த இடத்துக்கு போகாமல் நாடகத்தை இழுத்தடிப்பது கொஞ்சம் பார்க்க போராக இருக்கிறது. இருந்தாலும் கடைசி நிமிஷத்தில் கார்த்திக் அந்த இடத்துக்கு போய் மனைவி தீபாவையும் மாமனாரையும் காப்பாற்றி விடுவார். கடைசியில் துர்கா தோற்றுப்போய் ஜெயிலுக்கு போகும் நிலைமை வந்துவிடும். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.